காஞ்சி மடத்தில் ஒரு நாள் மதியம் மகா பெரியவா சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் அவரை யாரோ குரு குருவென்று பார்ப்பது போல் இருந்தது நிமிர்ந்தார் ஜன்னலை பிடித்தவாறு குட்டி குரங்கு ஒன்று நின்று கொண்டிருந்தது அதற்கு வாழைப்பழம் தருமாறு பணிந்தார் ஆனால் வாழ்ந்த மறுத்துவிட்டது அதற்கு கொஞ்சம் சாதம் கொடுக்க ஏற்பாடு செய்தார் கண்மூடி திறப்பதற்குள் வேகமாக சாப்பிட்டுவிட்டு மரத்தில் ஏறி மறைந்தது அதன் பிறகு இதுவே தினமும் வாடிக்கையாகிவிட்டது அதற்கு கோவிந்தா என்று பெயரிட்டு அழைத்தார் மகா பெரியவா ஒருநாள் அந்த குரங்கு நீண்ட நேரமாகியும் சாப்பிட வரவில்லை சாப்பிட மனமின்றி மகா பெரியவா காத்து கொண்டிருந்தார் அன்று மடம் அருகில் இருந்த நாராயண ஐயர் வீட்டிற்குள் குரங்கு நுழைந்திருக்கிறது அதை கவனிக்காத ஐயர் கதவை பூட்டிவிட்டு மரத்திற்கு வந்துவிட்டார் தான் புதிதாக வாங்கிய நிலத்தின் பத்திரத்தை பெரியவாளிடம் கொடுத்து ஆசி பெறுவது அவரின் நோக்கம் பெரியவாளிடம் பத்திரத்தை கொடுப்பதற்காக பக்குள் கையை விட்டார் ஐயர் ஆனால் பத்திரத்தை காணவில்லை அவர் திகைத்தார் நாராயணயரே என்ன தேடுறேன் நான் குரங்கை தேடுறேன் நீர் பத்திரத்தை தேடுறீரோ என்று பெரியவா போங்கோ போங்கோ ஆத்திலே போய் தேடி பாருங்கோ நான் தேடுறது மட்டுமில்லாமல் நீங்க தேடுறதும் கிடைக்கும் என்றான் விறு விறு என வீட்டுக்கு வந்த ஐயர் கதவை திறக்க சரேரென்று குரங்கு ஒரு பையுடன் ஓடுவதை கண்டார் அந்த பையை பார்த்ததும் தான் அதில் பத்திரத்தை வைத்தது நினைவிற்கு வந்தது குரங்கை துரத்தியபடி அவரும் பின்தொடர்ந்தார் தெருவில் எல்லோரும் வேடிக்கை பார்த்தனர் ஓடிய குரங்கு மடத்துக்குள் நுழைந்தது பெரியவா அதனிடம் அன்புடன் கோவிந்தா உனக்கு பசிக்கலையா எங்க போயிட்டே என்று கேட்க ஐயரும் ஐயோ குரங்கு பத்திரம் பத்திரம் என பதற்றத்துடன் ஓடிவந்தார் மகா பெரியவா அவரிடம் பயப்படாதீங்கோ குரங்கும் பத்திரமா இருக்குது அதன் கையில் பத்திரமும் பத்திரமா இருக்கு என்று சொல்ல அங்கே ஒரே சிரிப்பு அதன் பின் தன் முன் குரங்கு போட்ட பத்திரத்தை எடுத்து மகா பெரியவா ஐயரிடம் வழங்கி ஆசை அளித்தார் உலகத்தில் ஈ எறும்பிலிருந்து எல்லோருக்குள்ளையும் ஒரே ஆத்மா தான் இருக்கு நாம் நம்மை நேசிக்கிற மாதிரி எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்க வேண்டும் அப்போது நம்ம வாழ்க்கையில் எதிரிகளே இருக்க மாட்டார் இயற்கை வசப்படும் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம் கர கரஷம் கர ஜய ஜயஷம் கரஹம் கர ஜய ஜ